பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். சோர்ந்து போன உனக்கு அவர் சத்துவத்தை அளித்திடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். கோரமான புயல் வந்தாலும் போதகத்தால் தேற்றிடுவார். இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. இஸ்ரவேலை காக்கும் தேவன் உறங்கவில்லை தூங்கவில்லை. இன்று கண்ட எகிப்தியனை என்றுமே இனி காண்பதில்லை.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29வது வசனம். ஏசாயா 40:29. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சோர்ந்து போகிற ஒவ்வொருவருக்கும் அவர் பலன் கொடுத்து அவர்களை பலப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். சத்துவம் இல்லாத ஒரு நிலையில இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் ஆபத்து காலத்தில் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். நாம் ஒருபோதும் சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. அப்படி சோர்ந்து போகும் பொழுது நம்முடைய பலன் குன்றி போகிறது. 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என்று கொரிந்தியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் எங்கள் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே புதுப்பிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பலத்தினாலே நாங்கள் புதுப்பிக்கப்படுகிறோம். எங்கள் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது என்று எழுதுகிறார். நம்முடைய உள்ளான மனிதன் பலப்படும் பொழுது நாம் ஒருபோதும் சோர்ந்து போகவே மாட்டோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய பலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களுடைய பலன்.
காரணம், அவர் தாம் அபிஷேகம் பண்ணின ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அரணான அடைக்கலமாயிருக்கிறபடியினாலே அவன் பலத்தின் மேல் பலனடைவான் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க அவர் நம் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 71ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று. என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்முடைய சோர்வுகளெல்லாம் மாற்றி போடுவார். நம்முடைய பலவீனங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நோய்களை சுமந்துவிட்ட தேவன் நம்முடைய பலவீனங்களை மாற்றி நமக்கு சத்துவத்தையும் பலனையும் பெருக பண்ணுவார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதியிலே சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறார்களோ இப்பொழுது அவர்களை தட்டி எழுப்பி அவர்களை பலப்படுத்தும் சுவாமி. அன்றைக்கு எலியா சோர்ந்து போய் ஒரு சூறை செடியின் கீழே படுத்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் அவனை தட்டி எழுப்பி அவனை போஜனம் கொடுத்து அவனை மறுபடியும் நடக்க வைத்து அவனுக்கு பெரிய திட்டங்களை ஆண்டவர் கொடுத்தீர். அதே போல இன்றைக்கும் சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி பலப்படுத்தி சத்துவத்தை பெருக பண்ணி அவருடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை அவர்கள் எதிர்நோக்கி இவ்வளவு நாட்கள் காத்திருந்தார்களோ இன்றைக்கு எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் முழுமையுமாய் சுதந்திரித்து கொள்ள நீர் உதவி செய்யும். சத்துவத்தையும் பலனையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பெருக பண்ணி அவர்களை ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.